ஆதியே துணை.
அடுத்ததாக கூடுவாஞ்சேரி சபையிலிருந்து மெய்வழி நவோதன முதலியார் அவர்களின் குமாரர் சாலை செந்திலன் அண்ணா அவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு என்ற தலைப்பில் நம்மிடையே முத்திப்பேருரை ஆற்ற வருகிறார். நமஸ்காரம்.
முக்திபூர்ணம். மெய்யாக மெய்யாகவே மகா மகத்துவம் பொருந்திய, மகா மகத்துவம் பொருந்திய மெய்வழியை உண்டு பண்ணி மக்கள் மனத்தகத்துறைந்திரா நின்ற பேரிருள் கடிந்து செவ்வீடடை திருக்கோலத் திருவிளக்கு ஏற்றி யுகவான் அரிய உலகம் உய்யவெனச் செய்து வளரவிட்டுக் கொண்டிருக்கும் நமது குலதெய்வம் கர்த்தாதி கர்த்தர் பிரம்மோதய Meivazhi Salai ஆண்டவர்கள் திருவடிக்கமலங்களுக்கு நமஸ்காரம். உனக்கு வயது தந்ததின் பிரயோஜனமாகிய பேரருள் புராதனமாகிய, உனக்கு வயது தந்ததின் பிரயோஜனமாகிய பேரருள் புராதனமாகிய என் மெய்யிசை இச்சை உன்னுக்குள் வைத்து படைத்திருக்கும் சகோதரனே, அப்படி இல்லாவிட்டால் நான் பேசி வருகின்ற மூலை முடுக்கு முச்சந்தி நடசாலை திண்ணை கோடிகளிலெங்கும் கும்முடி பூண்டி வரைக்கும் கேட்க வந்திருக்க மாட்டாயே. ஆனதினாலே நீ கேள் என் சொல்லை. உன்னை அழியாத ஜீவேசத்தகை வாழ்வின் மெஞ்ஞானியாக ஆக்கவே நாம் வந்திருக்கிறோம். அதற்காக நீ எம் சொற்படி பொருளாதவனாக ஆகிவிட்டால் போதும், அதை மெய்யாக மெய்யாக மெய்யாகவே ஆக்கிவிடுவேன் பிறவியரே என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய Meivazhi Salai ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார்கள். அப்போ அவர்களுடைய ஆசீர்வாதம் பொய்க்குமா எந்த காலத்திலேயாச்சும்? அப்போ அவங்க என்ன, என் மெய்யிசை இச்சை உன்னுக்குள் வைத்து படைத்திருக்கும் சகோதரனே அவங்களுக்கு சகோதரனாக ஆக முடியுமா என்ன? எந்த எல்லையிலிருந்து அதை கொண்டு வந்து இறக்குறாங்க? அப்போ இங்கே கூடியிருப்பவர்கள் எல்லாம் யார் அப்படின்னா, அவர்களுடைய மெய்யிசை இச்சை வைத்து படைக்க பெற்று விட்டதுனாலதான் இவ்வளவு தூரம் தேடி வந்திருக்கோம். அப்படி கூடியிருக்கின்ற ஜீவப்பிறவியர் அனைவர்களுக்கும் நமஸ்காரம். அப்ப அந்த இடத்துல எதுக்காக கூப்பிடுறாங்க அப்படின்னா, அழியாத ஜீவேசத்தகை, அழியாத, மரணம் இருக்காதோ, அழியாத ஜீவேசத்தகை வாழ்வு. சாதாரணமா நமக்கு தான் வாழ்வு தெரியும்ல, வீட்டை கட்டணும், லோன் வாங்கணும், அதை அடைக்கணும், இந்த வாழ்வு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனா என்ன வாழ்வு அவங்க வழங்க வந்தது? மரணமில்லா பெருவாழ்வு. கூட பெருங்கிற ஒரு சொல்லு சேர்த்திருக்காங்களே, கொஞ்சம் நின்று கவனிக்கணுமே. வாழ்வு தெரியும்ல நமக்கு தான், அவங்க அவங்க படுற வாழ்வு தெரியும்ல. கொஞ்ச நேரம் எடுத்து பேசணும்னா தெரியும். பிள்ளைங்க படிக்கிற வயசுல இருக்கிறவங்கள்ட்ட கேட்டோம்னா ஒரு வாழ்வு, உத்தியோகம் போறவங்களுக்கு கேட்டா ஒரு வாழ்வு, ஆணுக்கு கேட்டா ஒரு வாழ்வு, பெண்ணுக்கு கேட்டா ஒரு வாழ்வு. எல்லாமே குறை மட்டும்தான் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு. குறை மட்டுமே நிறைய இருக்கு, நிறைவா இருக்கு. என்ன இருக்கு? குறைவா தான் இருக்கு. அப்ப இந்த வாழ்வு நாம பெற்றிருக்கின்றோமே, அப்ப எது பெருவாழ்வு அப்படின்னு கொஞ்சம் நிறுத்தி அதை பார்க்கணும் அல்லவா? அப்ப அதனாலதான் தலைப்பை என்ன கொடுத்திருக்காங்கன்னா, மரணமில்லா பெருவாழ்வு. வையகத்தீர் வானகத்தீர் மற்றகத்தீர் நுமது வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கையென மதித்து மயங்காதீர். வையகத்தீர், ஓ எங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையானு பார்த்தோம்னா, வானகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து பெரியப்பா பாடல் எழுதி வச்சிருக்காங்க. வையகத்தீர் வானகத்தீர் மற்ற அகத்தீர், இன்னும் எந்தெந்த உலகத்துல எங்க இருக்கிறவங்களா இருந்தாலும் நுமது வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கையென மதித்து மயங்காதீர். மையகத்தே உரு மரண வாதனையை தவிர்த்த வாழ்க்கையதே வாழ்க்கை. மரணத்தளவுக்கு ரொம்ப தூரமா எடுத்து பெரியப்பா பேசுறாங்க. ஏன் யாரோ முன்னால பேசும்போது அக்காவோ அண்ணாவோ சொல்லியிருந்தாங்க, மரணத்தை போய் அவங்க சந்திச்சு வந்து, சிவகமன் அண்ணா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், சந்திச்சு வந்து அவங்க பாடல் எழுதுறாங்க. அதனால அவங்களுக்கு அந்த எல்லை தெரிஞ்சிருக்கு. அவ்வளவு தூரம்லாம் எட்டி பிடிக்கிற அளவுக்குலாம் இல்லை. இப்ப இங்க மெய்வழி சாலைக்கு வந்ததுனால என்ன அப்படின்னா, மரணத்தை எந்நேரமும் பேசிக்கொண்டு பேசுறதுக்கு பழகியிருக்கேன். நினைக்கிற அளவுக்குலாம் வல்லபம்லாம் இல்லை. நினைச்சிருந்தோம்னா அடுத்த வேலைக்கு எப்படி போக முடியும்? அதை பிடிச்சிக்கிற அளவுக்குலாம் ஆழமா கவனம்லாம் இல்லை. அப்ப என்ன அப்படின்னா பேசுற அளவுக்கு பழகி வச்சிருக்கோம். அப்போ எந்நேரமும் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதனால அவங்க உருமரண வாதனையை தவிர்த்த வாழ்க்கையதே வாழ்க்கை அப்படின்னாங்களே, உருமரண வாதனையை தவிர்க்க முடியுமா அப்படின்னா உருமர வாதனையே தெரியாதே. அப்ப சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிட்டேன்னா ஒண்ணும் இல்லை, காதுல சும்மா ஒரு எறும்பு போயிட்டோம், அடுத்த கவனம் ஏதாச்சும் இருக்குமா? அதுக்கு அடுத்த வேலை என்ன பண்ண முடியும்? இந்த இருக்கிற எறும்பு வெளியில வர்ற வரைக்கும், கண்ணுல ஒரு தூசி விழுந்துட்டோம், அது வெளியில வர்ற வரைக்கும் அடுத்த வேலையோ அடுத்த கவனமே கிடையாது. அப்போ வாழ்வு அப்படிங்கிறது எந்த எல்லை வரைக்கும் வாழ்வு அப்படின்னா, இந்த காதுல இருக்கிற எறும்பு வெளியில வந்தா தான் வாழ்வு எனக்கு, அது வரைக்கும் வாழ்வு கிடையாது.
அது வரைக்கும் என்ன சாவுக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கேன். எந்நேரமும் அது இது எப்படி இப்படி அப்படி அசையுதோ என்னமோ அந்த எறும்பு, அது வெளியில எடுக்கிற வரைக்கும் ராத்திரி வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் எழுப்பியாச்சு. சின்ன எறும்பு காதுக்குள்ள போனதுக்கே இவ்வளவு பெருசு அப்படின்னா அவங்க எந்த எல்லையில இருக்கிறத கொண்டு வந்து இறக்கி அருள்றாங்கன்னு கொஞ்சம் நின்று கவனிக்கணும் அல்லவா? சர்வ புவனங்களும் நமக்கு இரை என்று ஒரு தீ குமுறி நிற்கிறது. வெளியில் இருக்கிற தீ குமுறிச்சுன்னா அதுக்கு பேரு எரிஞ்சிச்சுன்னா விபத்து. உள்ள இருக்கிற தீ குமுறிட்டு இருக்காமே, இது காதுக்குள்ள குடஞ்சிட்டு இருக்கு உள்ள, என் காது கேட்கவே இல்லையே, செவிடா இருந்துச்சு. இதை செவியை கொடுத்து உள்ள இருக்கிற தீ குமுறிட்டு இருக்குப்பா, சர்வத்தையும் அருந்தி விடுவோம் என்று ஒரு காற்று நினைக்கிறது. வெளியில் இருக்கிற காத்து கஜா புயல் வரணும், சாலையெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய சேதம் நடக்கணும்னா எத்தனை கிலோமீட்டர் வேகம்? 115 கிலோமீட்டர் வேகம் தேவைப்பட்டுச்சு. எனக்கு 64ங்கிறது 65, ஒரு அங்குலம் எக்ஸ்ட்ரா போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. சர்வத்தையும் விழுங்கி விடுவோம், எல்லாவற்றையும் அருந்தி விடுவோம் என்று ஒரு காற்று நினைக்கிறது. உள்ள இருக்கிற காற்று என்ன, ஒரு அங்குலம் இருந்தா போதும்பா எனக்கு, உனக்கெல்லாம் எதுக்கு கிலோமீட்டர் கணக்கு? காது கேட்கவே இல்லையே, இந்த குடைச்செல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் பெரிய வாழ்வு, என்ன பெரிய வாழ்வு, இந்த வாழ்வினுடைய முடிவு தான் என்ன அப்படின்னா அதுக்குதான் இன்னும் அந்த வாசகம் எடுத்துட்டு போனோம்னா நிறைய இருக்கு, நேரம் குறைவாக்க அதை எடுத்து எல்லாரும் படிச்சுக்கலாம். அருளமுதம் 178வது வாக்கியம். அந்த வாக்கியத்துல போய் நின்று பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றா இவ்வாறாக அடுக்கடுக்காக உனக்கு வர நிற்கின்ற ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்ற இப்போது நீ அங்கு தேடுகிறாயே, அவற்றில் எது வந்து முட்டு கொடுக்க போகிறது தெரியவில்லையே, ஐயையோ என்று அலறுகின்ற அந்த ஆபத்து நெருக்கத்தை, அந்த அமளி நெருக்கத்தை எந்தெந்த விதத்தில் எடுத்து சொல்லி எச்சரிக்க வேணுமோ அவ்வளவும் சொல்லியாச்சு. இனி உங்கள் பாடு, இனி அவரவர் பாடு அப்படின்னு எடுத்து அதை எந்த இலையிலிருந்து அவங்க கொண்டு வர்றாங்க அப்படின்னா, இது காது கேட்க மாட்டேங்குதே, என்ன பண்ண, உள்ள இருந்து குமுறுறது அவங்களுக்கு கேட்டிருக்கு, எனக்கு வெளியில் இருக்கிறதெல்லாம் எதுவுமே ஆகலை, நல்லா தானே இருக்கு, இந்த எண்ணத்திலேயே இருந்து வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அப்ப அதனாலதான் அதனுடைய முடிவை அந்திம இடத்துக்கு கொண்டு போறாங்க. மரணமில்லா பெருவாழ்வுனா என்ன அப்படின்னா அதை கொண்டு போய் பெருமான் நிறுத்தி அந்த இடத்த கொஞ்சம், ஏன்னா அவங்க சென்று வந்து பாடலும் பணுவலாலும் எடுத்து பேசினாங்க. பாடலும் பணுவலாலும் நாம பேச முடியும், பாட முடியும், எடுத்து பேச முடியும். ஆனா அவர்களோ அதை அனுபவித்து அறிந்து வந்து அதை இறக்கினது அல்லவா. இப்ப இறக்கினவங்க என்ன இறக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது முடிஞ்சிருச்சு, காலம் முடிஞ்சிருச்சு, இவருக்கு கிளம்பி புறப்பட்டு போறாரு. கட்டிடத்துக்குள்ள நுழைஞ்சு ஆகணும். ரவீந்திரநாத் தாகூர் எழுதிட்டார், நான் இப்போது ஒரு இருட்டு கட்டிடத்துக்குள் நுழைகிறேன். பரவாயில்ல, அவருக்கு அந்த அளவுக்கு சுதாரிப்பு இருந்திருக்கு, சொல்ற அளவுக்கு நேரம் கிடைச்சிருக்கு. எழுதிட்டு போகும்போது இருட்டு கட்டிடத்துக்குள் நுழைகிறேன்னு எழுதிட்டு போனார். கட்டிடம் இருக்கு, நமக்கு போற பக்குவம் இல்லை, தெய்வம் எடுத்து காட்டுறாங்க. ரெண்டு வாசல் இருக்கு. ஒரு வாசலுக்கு பேரு சாவு எழுதி போட்டிருக்கு, இன்னொரு வாசலுக்கு பேரு வாழ்வு எழுதி போட்டிருக்கு. மரணமில்லா பெருவாழ்வு. இப்ப எடுத்து பேசணும்னா எந்த வாழ்வை பத்தி எடுத்து பேசியிருக்காங்க, இந்த வாசல் எப்படி இருக்கு, அந்த வாசல் எப்படி இருக்குன்னு போய் பார்த்தோம் அப்படின்னா பார்க்கிற சக்தி இல்லையே, பார்த்தவங்க கொண்டு வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த வாசல் சாவு, இந்த வாசல் வாழ்வு, இடது பாகத்து தட்டானது உயரச் செய்யணும். கொண்டு வர்றாங்க. அப்ப என்ன அப்படின்னா, சாவுக்கும் வாழ்வுக்கும் அதன் அதன் பலாபலன் இறுதி நேரத்தில் திட்டமான அடையாளத்துடன் தெரிந்துவிடும். ஒருவன் துக்கத்தை கண்ணால் பார்க்கிறான் அல்லது மனத்தில் நினைக்கிறான். இன்னொருவன் மகிழ்ச்சியை கண்ணால் பார்க்கிறான் அல்லது மனத்தில் நினைக்கிறான். இரண்டு பேருடைய முகமும் தோற்றத்தளவில் ஒன்றாகவா இருக்கும்? இருக்காதே. ஒருவன் காலனுடைய கொடூர கோர நரக அமளியில் நுழைகிறான். இன்னொருவர்கள் இங்க வரும்போது ஒருவன் அந்த கோரத்தை பார்த்ததும் அதனுடைய அவலட்சணம், அதனுடைய பயங்கரம் அவன் முகத்தில் அப்படியே படிந்து விடுகிறது. இன்னொருவர்கள் அளவற்ற அழகும் அளவற்ற இனிமையும் அளவற்ற மனமும் பொருந்திய ஒரு சொர்ண பூரண உலகுக்குள் நுழைகிறார்கள். அந்த மேலாம்பரமான நாட்டு ரெண்டு வாசல் தான். சிவகமன் அண்ணா அழகா கொண்டாந்தாங்க. சாவு என்னப்பட்ட வாசல் முன்னால போய் நின்னாங்க. என்ன அண்ணா நேரம் அந்த மான்மியத்தை கொண்டாந்து நிறுத்தினாங்க. என்ன வாசலுக்குள்ளெல்லாம் நுழையல, இன்னும் நிலப்படி தான் பாக்குறாங்க. இன்னும் அதன் முகப்பு தரிசனை பட்ட மாத்திரத்து உதறுதலினாலேயே மொத அடையாளம் என்ன, உதற ஆரம்பிச்சிருச்சு. வாசலினுடைய இன்னும் உள்ளெல்லாம் போய் அது போய் பார்த்தோம்னா என்ன எப்படி இருக்குமோ, அதன் முகப்பு தரிசனை பட்ட மாத்திரத்து உதறுதலினாலேயே நீங்கள் நீண்ட நாளாக இந்த உலகத்தில் இருந்து அனுபவித்து வந்த சுவையாதிய இன்பம், சுத்தம், சுற்றம், வீரம், ஆண்மை, மேன்மை, அதிகாரம், அந்தஸ்து, எத்தனை வேணா பட்டியல் இட்டுக்கலாம். அவை அனைத்தும் மாறி கரிந்து ஒரு சிறிய அற்ப நேரம் மட்டுமே இருந்து வாழ்ந்ததாக நினைவு மறந்துவிட்டு அதற்கு எதிரிடையாக அப்போது வந்து நிற்கும் திகில், கசப்பு, அதிர், இடிபாடு, வாரி இறைத்து துண்டு துண்டாகி துகளாகுதல், அனல் நாவு சுழண்டு உருமி விரைகுதலினாலே சகிக்கொணாத வாதனை மிஞ்சி அலறி ஓடல். இவ்வாறாகிய ஒரு பெருநாள் அது சத்தியம். ஆனா எடுத்து அழகா நிறுத்தி காட்டினேன். நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணுமா ஐயா? அவ்வளவு யோக்கியனா நீ? இருந்தாலும் அவங்க சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்படி ஒரு பெருநாளானது அது சத்தியம். அதற்கு நீங்கள் அப்போது என்ன செய்ய போகிறீர்கள்? அன்னைக்கு பார்த்துக்கலாம்ல, இப்ப எதுக்கு ஏன் இதெல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கணும்? அப்ப வர்றப்ப பார்த்துக்கலாம். இதுதானே நாம கொண்டு போய் இன்னொருத்தவங்கள்ட்ட பேசணும்னா வர்ற முத பதில். அப்போ அந்த பதில் என்னைக்கு எடுத்து அதை பற்றி நல்ல ஸ்திரமான ஒரு யோசனை செய்து முடிவு கட்டுவதற்கு, எதற்கு அந்த துயர் விருந்த பெருநாளானது வருவதற்கு ஒரு முடிவு கட்ட இன்று இப்போ எப்ப முடிவு கட்டுறது? இன்னைக்கு இப்ப கேட்ட மாத்திரத்தில் நாம் சொன்ன இடத்தில் சொன்ன குறியில் அவங்க நின்றுகிட்டு தான் இருக்காங்க. அக்கா அழகா அதை கொண்டாந்தாங்க. நாம் சொன்ன இடத்தில் சொன்ன குறியில், நான் சொன்ன இடம் கும்மிடி பூண்டின்னு நினைச்சேன்னா முடிஞ்சு போச்சு.
அவங்க சொன்னதுதான் நமக்கு இடம். நாம எங்க போய் குடியேறுவது? சாலையில் போய் குடியேறணும். சாலை எங்க இருக்கு? சொன்ன இடத்திலேயே தான் இருக்கு, சொன்ன குறியில இருக்கு. சொன்ன குறியில யார் இருக்காங்க? தானே வந்து நிக்கிறாங்க. வாங்குவோர் உயிர் பூரிக்கும் வள செவி சுவையா நிற்பர். அக்கா எடுத்து வந்தாங்க. வாங்குவோர் உயிர் பூரிக்கும் வள செவி சுவையா இருக்கிறாங்களே அவங்க. அப்ப சொன்ன இடத்தில் சொன்ன குறியில் இப்பவே நாம என்ன பண்ணணும்னா முடிவு கட்டணும். எதுக்கு? பின்னால வரப்போகின்ற அந்த அவஸ்தையாகிய வாசல், வாசல் படிதான் இன்னும் பார்த்துட்டு இருக்கோம், உள்ள போகல. அப்ப சாவு என்னப்பட்ட வாசல்ல பார்த்த மாத்திரத்திலேயே வந்த உதறுதல்னாலேயோ அதனுடைய விளைவு பார்க்கும்போதே இப்படி இருக்கே, இந்த கொடூரத்திற்கு இன்றே நல்ல ஒரு ஸ்திரமான யோசனை செய்து முடிவு கட்ட உங்களுக்கும் இந்த உலகீர் அவர்களுக்கும் உங்கள் சந்ததி பாரம்பரைக்கும் எம்மை இவ்விஷய மந்திர ஆலோசனை தலைவராக அனுப்ப பெற்று வந்திருக்கிறோம். இதற்கு இப்போது நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? இப்படி வந்து நிறுத்தி கேட்கிற ஆள் யார் இருக்காங்க இன்னைக்கு உலகத்துல? வந்து நின்று அவங்க கேட்கிறாங்க, இப்ப என்ன சொல்ல போறீங்க? இன்னைக்கு முடிவு கட்டிட்டு தான் கிளம்புறோம். எல்லோரும் இன்னைக்கு என்ன முடிவு கட்டுறோம் அப்படின்னா, சந்ததி பாரம்பரைக்கும் நமக்குமாக அந்த துயர் விருந்த பெருநாளானதுக்கு முடிவு கொடுத்தாச்சு. இந்த ஒரு எண்ணம். ஏன்னா காலையில இருந்து நிறைய விஷயம் கேட்டிருப்போம், ஏதாச்சும் ஒண்ணு தக்க வச்சுக்கணும்ல. என்ன அப்படின்னா, அதற்காக மந்திர ஆலோசனை தலைவர் வந்தாயிற்று, அவர்கள் சொல்லியும் நாம கேட்டாயிற்று. இதற்காக நீ ஒன்னும் பாடு, உனக்கு என்ன தனி பாடு வேண்டாம். எந்த தவம் செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. அடுத்த வேளை பசிப்பாடுக்கு வந்ததும் காது லாக் ஆயிடுச்சு. எப்ப பசிப்பாடு போடுவாங்கன்னு தெரியல. இந்த அண்ணா வேற இன்னும் 3 பேர் இருக்காங்களாமா பேசுறதுக்கு. வந்துருச்சா இல்லையா எண்ணம்? இதுதான் நம்ம அளவு, நம்ம லட்சணமும் இந்த அளவுக்கு தான் என்னால முடியுது. இன்னும் கொஞ்சம் வல்லவம் இருக்கிறவங்களா இருக்கலாம், 3 வேளை 4 வேளை பட்டினி வேணா இருக்கலாம். அதை தாண்டி போகிற அளவுக்கு யாருக்குன்னு திறமை இருக்குமான்னு எனக்கு தெரியல. அப்படி இருக்கவங்களுக்கும் தெய்வம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த இலையிலிருந்து இறங்கி வந்து இறக்கி கொடுத்து, உனக்கென தனி பாடு வேண்டாம், என்ன வேணும் அப்படின்னா, ஆனதினாலே நீ கேள் என் சொல்லை, உன்னை அழியாத ஜீவேசத்தகை வாழ்வின் மெஞ்ஞானியாக ஆக்க எண்ணம் கொண்டு வந்திருக்கிறேன். என் சொற்படி புரளாதவனாக நின்று விட்டால் போதும். சொன்ன இடத்துல கொஞ்ச நேரம் நிக்கிறதுக்கு பழகிட்டோம்னா போதும். என்ன அப்படின்னா, ஒரு மந்திரத்தை வேதம் முழுக்க உச்சரிச்சு வச்சிருக்காங்கல்ல, அதை எடுத்து சொல்லுவதும் சொன்ன இடத்தில் கொஞ்ச நேரம் நிக்க பழகிட்டோம்னா போதும். செவிச்சுவை உணவருந்தனா என்ன லாபம் அப்படின்னு அக்கா கேட்டாங்க. அது எழிலோங்கு சம்பூரண உயிர்களிப்பின் வாய்மை துலங்கா நின்ற பன்னலங்கார நன்னலந்தவழும் அழகு ஒளிர் ஒளிப்பிழம்பின் நிச்சலாதிய சிற்சபா நடன சுவிசேஷகார சுவை அல்லவா அது. சுவையை கேட்டா என்ன ஆகும்? அருந்து போன அக்ஷரம் மீண்டு வந்துடும். ரொம்ப காலமா இது கேட்டப்பெல்லாம் என்னன்னா, தமிழ்ல 33 எழுத்து அருந்து போச்சு, அதை மீட்டு கொண்டு வந்து வச்சாங்கன்னு. இங்க போயிட்டு இருக்கிற சரம் அருந்து போய்கிட்டே இருக்கே, சரம்னா மூச்சுன்னு ஒரு பேர் இருக்கே, அருந்து போன அக்ஷரம் மீண்டு வருமே.
இதை கேட்டோம் அப்படின்னா எப்படி ஒரு பலனை எல்லாம் சேர்த்து வழங்கியிருக்காங்க. அப்ப கேட்டது உண்டது செவி உணவு உண்டதின் பலன் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒரு மேலாம்பரமான உலகம், அது அளவற்ற மகிழ்ச்சியும் அளவற்ற இனிமையும் அளவற்ற மனமும் பொருந்தி அந்த ஸ்வர்ணபூரண உலகத்துக்குள் நுழைகிறார்கள். அந்த மேலாம்பரமான காட்சியை பார்த்ததும் அவர்கள் முகத்தில் அது அப்படியே படிந்து விடுகின்றது. இல்லாவிட்டால் அந்த முகம் அப்படி சிரித்த வண்ணமாக இருக்குமா? அந்த நேரத்தில் இந்த உலக சம்பத்தெல்லாம் அவர்களுக்கு எட்டிக்காயாக இருக்கும். அவருக்கும் என்ன ஆகுதுன்னா, பிடுங்கிட்டு ஒரு கறிக்கிடாயின் கையில் பட்டு கசங்கி தவித்து எல்லாத்தையும் பிடுங்கியாச்சு, எரிச்சு சாம்பலாச்சு. ஆனா இந்த பக்கமும் என்னன்னா இவங்களுக்கு சீச்சி அங்கே ஒரு பெரும்புதையில பார்த்தாச்சு. இவங்க இது வரைக்கும் காலமெல்லாம் வாழ்ந்த அந்த பழைய வறுமை வாழ்வா நினைவுக்கு வரும். ஒரு பெரும்புதையலை கண்டவுடன் மீண்டும் பழைய வறுமை வாழ்க்கைக்கா நினைப்பு வரும். அப்ப வாழ்வுன்னா எது? இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறது வறுமை வாழ்வுன்னு தெரிஞ்சுக்கிற நாள் வர்ற அன்னைக்கு தான் தெரிய வரும் நாம இது வரைக்கும் வாழ்ந்தது வறுமை வாழ்வு. இந்த அழிதேகத்தில், இந்த அனித்திய தூலத்தில் நாம் செய்து கொண்டிருந்த இகத்துடைய காரியங்கள் அவ்வளவும் அழிக்கப்பட்டே போகும். ஆமா, நாங்க மெய்வழி சாலைக்கு வந்துட்டோம், மரணமில்லா பெருவாழ்வுங்கிறதுக்கு தலை கொடுத்து விட்டோம், நான் எங்களுக்கெல்லாம் எதுவுமே அழியாது அப்படி சொல்ல முடியுமா? இகத்துடைய காரியங்கள் அவ்வளவும் அழிக்கப்பட்டே போகும். அப்ப அனுமான் சிரஞ்சீவி பட்டம் பெற்றவங்க தானே, எங்க இருக்காங்க காட்டுங்க. இந்த சொல்லு மரணமில்லா பெருவாழ்வுன்னு கேட்டா எங்க எல்லாரும் தான் சாக போறாங்க, இதானே நமக்கு முத கிடைக்கிற பதிலு எங்க போனோம்னாலும். அப்ப அதனாலதான் அவங்க கொண்டு வர்றாங்க. சாவு அப்படின்னா எங்க அப்படின்னா இது சுவர், சுவர்ல வறந்த சித்திரம், நான் தான் இது அப்படின்னு நினைச்சு வச்சுட்டு இருக்கும்போது சுவர் அழியும் போது சித்திரமும் அழிந்து போய்விடும், சொரூபமும் அழிந்து போய்விடுமே. அப்படி அழிந்து போகிறதுக்கு வாழ்வுன்னு பேர் இல்லை. அப்ப எது? முத இங்க வாசகத்தை படிச்ச போதே பிரம்மாண்டமா இருந்துச்சு. மனிதருக்கு ஒரே சட்டம் தான் இறைவன் வைத்தான். என்ன சட்டம் அது? நித்திய தூலத்திற்குள் இவன் குடிபுகுவதுதான் அந்த சட்டம். அப்ப என்னன்னா இது அனித்திய தேகம். இந்த அழிதேகத்தில், இந்த அனித்திய தூலத்தில் நாம் செய்து கொண்டிருக்கின்ற இகத்துடைய காரியங்கள் அவ்வளவும் அழிக்கப்பட்டே போகும். அந்த வாசலுக்கு பேரு சாவு. நான் இதுலயே வாழ்ந்துட்டு நிரந்தரமா சந்தோஷமா இருக்கேனே அப்படின்னு நினைச்சோன்னா அதுக்கு பேரு சாவு. அப்ப இன்னொரு வாசல் இருக்கு, நித்திய தூலத்திற்குள் புகுந்து வாழ்வது, அதுக்கு பேரு வாழ்வு. ரெண்டு வாசலையும் காட்டி எது வேணும் கேளும் சிங்கா, எது வேண்டாம் சொல்லும் சிங்கா. ஏன் பலத்த யானையாகவே இருந்தாலும் இந்த கேள்வி கேட்டோம்னா பதில் சொல்ல தெரியுமா? அதுக்கு தெரியாது. அதற்குரிய மனுத்தலை ஒன்றுதான் இருக்கு. அதனாலதான் என்ன அப்படின்னு அவங்க எடுத்துட்டு வர்றாங்க. இருளும் தீகிலும் தீயும் என்னாலும் தீராத ஏக்கம் மலரல் வேணுமா, சாவு வாசல் அல்லது வாழ்வு வேணும். எங்க போய் வாழறது? ஏகாம்பர பதத்தில். எங்களுக்கு வாழறது எங்கன்னு தெரியலையே. இந்த உடம்பு வச்சுட்டு எங்க போய் வாழ முடியும்? சொந்தமா வீடு இருக்கணும், இல்ல வாடகைக்காச்சும் வீடு இருக்கணும். அப்படித்தானே வாழற வாழ்க்கை நினைச்சிட்டு இருந்தோம். அது ஜீவேசத்தகை வாழ்வு. ஜீவன் வாழுகின்ற எல்லை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு பேச்சும் எதற்கு அப்படின்னா, தூலம் கடந்து நிற்கின்ற ஜீவ தேகத்தில் வாழ்கின்ற வாழ்க்கையை பற்றி தான் அவ்வளவு நேரமும் பேசுகிறார்கள். அத ஜெகதீசன் அழகா கொண்டு வந்திருந்தாங்க. புரியுற மாதிரி ஐயா கிரவுண்ட் ஃப்ளோர் வாழ்க்கை. ஆனா கிரவுண்ட் ஃப்ளோர் வாழ்க்கையில இருந்தா கூட தேவலாமே. ஊர் சுத்தி வாழ்க்கையா இருந்துச்சுன்னா, தெருவோட சுத்திக்கிட்டு இருந்தோம்னா வீட்டுக்கே வரல இவரு. வாழ்க்கை எங்க இருந்துச்சு இது வரைக்கும் அப்படின்னா, நீயோ உன் தூல தேகத்துக்கும் அந்த புறத்திலேயே இருக்கிறாய், நோய் சஞ்சரிக்கின்ற எல்லையிலேயே இருக்கியப்பா. கொஞ்ச நேரம் வீட்டுக்காகத்தான் வந்து தங்க. பசங்க இந்த சம்மர் வெக்கேஷன் ஆயிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? வெயிலேயே சுத்திட்டு இருக்கிறது. இப்ப இருக்கிற பசங்க எதுவும் போறது இல்லை, நான் இருந்த காலத்துல சொல்றேன். அப்ப வெளியில போய் சுத்திட்டு பசியாற நேரம் வந்து பசியாறிட்டாச்சு போடா, உடம்புக்காகாது, வெயிலேயே சுத்திக்கிட்டு இருந்தேன்னா. அது பசங்களா இருந்த போது இல்லை, கடைசி வரைக்கும் இதே வேலையை தான் பண்ணியிருக்கோங்கிறது இன்னைக்கு அண்ணா பேசுனது நினைப்பு வந்துச்சு. அப்படியே வெளியில சுத்திட்டு இருந்து நோய் சஞ்சரிக்கின்ற எல்லையில இருந்தோம்னா எப்படி அப்படின்னா, அதை மீட்டு கொண்டு வந்து தூல தேகத்திற்குள் புடிந்து தூல தேகத்திலிருந்து ஜீவதேகம் என்னும் அந்த ரூகானியினுடைய பூமியாகிய வைநாடு செல்லுவதற்கு வழியும் தெரியல. செல்ல ஒட்டாது குறுக்கிட்டு தடை செய்யும் வேடர்கள் வேற இருக்கிறாங்க, காட்டை வேற கலைக்கணும், கூட்டி போகணும். நாலு பக்கம் அண்ணா எடுத்து சொன்னாங்க. மூலபண்டார பருவம் எடுத்தேன்னா அவ்வளோ பெரிய பக்கமாக இருக்கு, ரெண்டு சொல்லுக்குள்ளவே நுழைய முடியாது, லிஃப்ட் வச்சு கொடுத்துட்டாங்கன்னாரு. படி தெய்வம் படி ஏறியில போக விடல, அந்த பாடெல்லாம் நமக்கு இல்ல. எத்திய எத்தாலே எத்தாதெல்லாம் எத்தி கொள் என்றே ஏடு தேறிந்தார். ஒரே எத்து எத்து நாங்க முதல் மாடியில போய் விழுந்துட்டோம். இதுதான் நம்ம பாடு. அப்ப வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் எம் சொற்படி சாவுடைய நேரத்தில் உன்னுடைய உயிரை ஒரு உதறு உதருமே, அப்போது நீ எந்த நினைவில் போய் ஒட்டுவாயோ. ரெண்டு வாசல் படி சொன்னோம்ல, இந்த பக்கம் ஒரு வாசலுக்கு பேரு சாவு, இன்னொரு வாசலுக்கு பேரு வாழ்வு. எந்த நினைவில் போய் ஒட்டுவாயோ கேள்வியா ஏன் கேட்டிருக்காங்க? திட்டமா நம்ம இந்த இடத்துல ஒட்டுவோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அவங்க என்ன, சாவு வாசலுக்குள்ளதான் போவீங்க, அதனால பலகாலம் பேசி வச்சு அந்த வாசகத்தையும் மாத்தி கடைசியா இறக்கி அருள்றாங்க. சாவு என்பது எம் சொந்த மாளிகை, எம்மை அண்டி. இது அண்டாத மக்களுக்கு தான் ரெண்டு வாசல். சாவு வாசல் ஒன்று இருக்கு, வாழ்வு வாசல் ஒண்ணு இருக்கு. இது வரைக்கும் அந்த பாரவான்கள்லாம் அப்படி அருளி இருக்காங்க. உன் முயற்சி உன் பாடுப்பா, உன் சமத்து சொல்லியாச்சு, நீ எந்த வாசலுக்கு போகணுமோ பழகிக்கோ. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? கட்டிடத்துக்கு மொத்தத்துக்கு எந்த பக்கம் வாசலா இருந்தாலும் அது என் சொந்த வாசல், சாவு என்பது எம்முடைய சொந்த திருமாளிகை. அவங்க திருமாளிகையாக ஆக்கிக்கிட்டாங்களே, என்ன சாவு ஒரு திருமாளிகையா அப்படின்னு மகிழ்ச்சியாக மாற்றுகின்ற காலம் என்று வந்துவிட்டது. அது பாவியர்களுக்கு, எம்மை அண்டாதவர்களுக்கு.
மகா கொடுமையோங்கிய ஒரு வாசலாகவும் ஒரு கட்டிடமாகவும் இருக்கிறது. ஆனால் எம்மை அண்டிய மக்களுக்கோ அது அகலா சோங்கோங்கு இன்பதாவள்ளிய இளஞ்சிய வீடு. ரெண்டு வாசலே கிடையாது. இங்க வந்து செவி கொடுத்தவர்களுக்கு வாசல், மறுவாசல் என்ன? ஒரே வாசல் தான். அது சாவுதான் அந்த கட்டிடத்துக்கு இன்னும் பேரு. நான் நுழையிறது என் பழக்க தோஷத்துல சாவுன்னு தான் நுழைவேன். ஆனா அது அவங்க கட்டிடமாக மாத்திட்டு, நீ வா மவனே, நீ வந்தேனாலும் என்னுடைய சமத்தை நீ என் வாழ்க்கையில தான் நீ வரணும் அப்படின்னு மாற்றி கொடுத்து விட்டார்கள். அப்ப எல்லோரும் எதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னா, அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்காகவே கூடியிருக்கின்றோம். ஆசீர்வாதம் பெருமான் வழங்கியிருக்கிறாங்க. வாழ்வீர் சாலோக மாமுதல் சாயுஜ்யம், வாழ்வீர் அச்சமற்றானந்த வாழ்விலே, வாழ்வீர் யான் பெற்ற பேரனைத்தும் பெற்று, வாழ்வீர் யான் பெற்ற பேரனைத்தும் பெற்று, வாழ்க வாழ்க விங்கென் போல் எல்லோருமே. எல்லோருக்கும் நமஸ்காரம்.